அத்தியாயம் 104. ஆர்வம் மின்ன அவள் கைகளை பார்த்தான். ஆனால் பெண்ணவள் கையில் வளையல் இருக்கிறதா என்று அவனுக்கு தெரியவில்லை. கைகளை மறைத்திருந்தாள் அந்த கேடி. மாப்பிள்ளைக்கு ஆர்வம் தாங்க முடியல. காசி சிரித்து கொண்டான். மவனே, ஓங்கி விட்டேன்னு வச்சுக்கோ. ஆத்தி, அம்புட்டு பேரை நம்ம அப்பா ஆகக்கூடாதுன்னு ரொம்ப குறியா இருக்கானுங்க. எதுக்கும் நம்ம தள்ளியே இருப்போம் என்று காசி விலகி நின்று கொண்டான். பெண் வீட்டில் இருந்த சீரெல்லாம் வந்துவிட்டது. அந்த தங்கம் போல் அலங்கரித்திருந்த அந்த நாற்காலியில் அவளை அமர வைத்தார்கள். அந்த 9 வகை உணவு வகைகள், பட்டு சேலை, வளையல், சந்தனம், குங்குமம், நகை, வெத்தலை பாக்கு என்று அனைத்துமே அவள் கைகளில் இருந்தது. அட மாப்பிள்ளன்னு இங்க நிக்கிறாரு. நம்ம வழக்கப்படி மாப்பிள்ளை பொண்ணை பார்க்க கூடாது. அந்த பக்கம் கூட்டிட்டு போங்க. எல்லாம் முடிஞ்சுதான் கூட்டிட்டு வரணும். பெருசு ஒன்று சொல்லியது. இதென்ன புதுசா இருக்கு? இங்க அப்படிதான் கூட்டிட்டு போங்க. பாவம், அவன் விழிகள் பெண்ணவள் கைகளில் வளையல் இருக்கிறதா என்று பார்த்துவிட அவ்வளவு பாடுபட்டது. ஆனால் பெண்ணவளோ கைகளை மறைத்து கொண்டாள். காசியும் குருவும் அவனை பிடித்து இழுத்து கொண்டு சென்றார்கள். மாப்ள, அவங்க சொன்னது கேட்கலையா, வாடா என்று காசிதான் ஆர்வமாக இழுத்து கொண்டு சென்றான். பெண்ணவள் கைகளினை பார்த்துவிட அத்தனை ஏக்கம் அவனிடத்தில். அதற்கு முன் அவனை வெளியே இழுத்து கொண்டு சென்றான் காசி. அது ஏண்டா எனக்கு ஒண்ணு நடந்தா அதை கெடுத்து விடுறதுல உனக்கு இவ்வளவு ஆர்வம்? காசியை முறைத்து பார்த்தபடி கேட்டான். வதுவுக்கு வளைகாப்பு நடந்தது. முதலில் வதுவை பெற்று அன்னை வந்தார். இருங்க, எனக்கு முதல்ல என் மாமியார் போடட்டும் என்றாள் பட்டென்று. ரங்கநாயகி அங்கு ஒதுங்கி நின்றார். என்ன ஐத்த, அப்படி ஒதுங்கி நின்னா என்ன அர்த்தம்? வாங்க, அட வாங்கன்னு சொல்றேன்ல. சந்திராதான் அவர் கைப்பிடித்து அழைத்து வந்து முன்னே விட்டாள். போடுங்க, நான் உங்க வீட்டு மருமக தானே? சத்தமாய் அதே நேரம் அழுத்தமாய் கேட்டாள். இது அவருக்கு மட்டுமல்ல, வெளியே நின்ற லிங்கம் காதிலும் கேட்டது. அவன் கண்களில் கண்ணீருடன் அவசரமாய் ஓடி வந்து படிகளில் நின்று பார்த்தான். கலங்கிய கண்களுடன் ரங்கநாயகி அந்த சந்தனம் தொட்டு குங்குமம் தொட்டு பெண்ணவள் கைகளிலும் கன்னத்திலும் வைத்து அந்த வளையலை எடுத்து போட்டு விட்டார். லிங்கம் கண்கள் கலங்கி கண்ணீர் துளி பூமியை எட்டி பார்த்தது. அவள் கைகளில் இருந்தது அவன் கொடுத்த அந்த தங்க வளையல்கள். அவன் கொடுத்த வளையல்கள் அது. ஆம், அதைத்தான் போட்டிருந்தாள். பெண்ணவள் கண்கள் அவனை பார்த்தது. ஒற்றை புருவம் உயர்த்தி வா என்று சைகை காட்டினாள். அதற்கு மேல் நிற்பானா அங்கு? ஓடி வந்து அவளை அணைத்து கொண்டவன் அவள் இதழ்களில் பட்டென்று முத்தம் வைத்துவிட அனைவரும் திரும்பிக் கொண்டார்கள் வெக்கம் கொண்டு. தோ அடிச்சான் பாரு கிஸ்ஸு. காசி சிரித்து கொண்டான். இருந்தாலும் பையன் வேகமான ஆளுதான். பாட்டி ஒன்று வெக்கம் கெட்டு சினுங்கிக் கொண்டார். எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.
எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றென்னும் போது வந்த அழுகை நின்றது. இது மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. பின்னே கோரஸ் பாடினார்கள் காசியும் குருவும். சாரி. பெண்ணவள் நெற்றி முட்டி முகத்தை விலக்கிக் கொள்ளாமல் மன்னிப்பு கேட்டான். நீ எப்படிப்பட்டவனா வேணாலும் இரு, ஆனா முதல்ல என் புருஷனாயிரு. இன்னொரு முறை நீ ஏதாவது பண்ணா நானே உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன். ஆனாலும் அப்ப கூட என் காதல் மாறாது. அத்தனை காதலுடன் சொன்னாள். கோபம் கொண்டு விலகிக் கொள்ள காதலி அல்ல, உன் உயிரை என் உயிரில் சுமக்கும் மனைவியடா நான். உன் வாசல் வரை அல்ல, உன் வாழ்வு வரை வருவேன். உன் கரம் கோர்த்து நீ விலகி சென்றாலும் நான் வருவேன் தொடர்ந்து. அது கடைக்கோடி ஆனாலும் சரி, கல்லறை ஆனாலும் சரி. இங்கே இந்த காதல் ஜோடிகள் சந்தோஷத்தில் திளைத்து கொண்டிருந்தது. சரி, அவங்க கூப்பிடலன்னா என்ன, நம்மளே போயிட்டு வருவோம் என்று எண்ணி கிளம்பும் வேளை அங்கு முழு போதையில் சரவணன் உளறிக் கொண்டிருந்ததை கேட்டார் அம்மையப்பன். போங்கடா போங்க, என்னை ஏமாத்திட்டு நீங்க சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சா விட மாட்டேன். அங்க ஒருத்தன் கூட உயிரோட இருக்க முடியாது. சோத்துல விஷம் வச்சுட்ட, செத்து போங்கடா என்று அவன் உளறிக் கொண்டிருந்ததை கேட்டதும் அம்மையப்பன் முகத்தில் அப்படி ஒரு அதிர்ச்சி. அட பாவி பயலே, சோத்துல விஷம் கலந்துட்டானா? கடவுளே, அங்க எல்லாரும் சாப்பிடுறதுக்கு முன்னாடி முதல்ல தடுத்து நிறுத்தணுமே என்று அவசரமாக வண்டி எடுத்துக்கொண்டு விரைந்தார். போகும்போதே மனைவிக்கு போன் செய்து கொண்டே சென்றார். அங்கே பாட்டு சத்தம் இருந்ததால் சரியாக கேட்கவில்லை. சரி சீக்கிரம் பொண்ணுக்கு அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்த சோற ஊட்டி விடுங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சொந்த பந்தம் சொன்னார்கள். சரியென்று மகாலட்சுமி தான் உணவை எடுத்து பெண்ணவளுக்கு ஊட்டிவிட செல்லும் நேரம் நிறுத்துங்க என்ற சத்தம் கேட்டு மொத்த பேரும் திரும்பி பார்த்தனர். அம்மையப்பன் தான் மூச்சு வாங்க ஓடி வந்தவர் ஓடி வந்து அந்த உணவை தட்டிவிட்டார். என்னங்க பண்றீங்க? அவர் மனைவி கோபமாக கேட்டார். அடி கூறு கெட்டவளே, அதுல விஷம் கலந்துருக்குடி. என்ன விஷமா? மொத்த பேரும் அதிர்ச்சியாக அதைவிட அதிர்ச்சியானான் காசி. அவன்தான் அங்கு சைடு கேப்பில் அமர்ந்து ஒரு பிடி பிடித்து கொண்டிருந்தான். ஆமா, விஷம் கலந்துருக்கு. அதுவும் அந்த சரவணன் பண்ண வேலைதான். நல்ல வேலை யாரும் சாப்பிடல தானே, அதுக்குள்ள நான் வந்து சொல்லிட்டேன். அவரு மூச்சு வாங்க சொன்னார். யோ பெரிய மனுஷா, சொன்னதான் சொன்ன, கொஞ்சம் முன்னாடி வந்து சொல்லிருக்க வேண்டியதுதானே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், லெமன் ரைஸ் நல்லா இருக்குன்னு வெளுத்து கட்டினனே என்று எழுந்து ஓடிய காசி தொண்டைக்குள் கைவிட்டு தின்னதையெல்லாம் வாந்தி எடுத்தான். அடே கூறு கெட்டவனே, சாணிய கரைச்சு குடிடா, பாட்டி கத்தினார். ஆ குடிக்கிறேன் என்று பின்வாசல் பக்கம் ஓடியவன் ஒரு வாளி ஒன்றை எடுத்து அதில் சாணியை அள்ளி போட்டு கரைத்து வாயில் ஊற்றினான். தின்ன மொத்த சோறும் வாய் வழியே வந்துவிட்டது. சாப்பிட்டதெல்லாம் வாமிட் பண்ணிட்டாரு, இனி எந்த பிரச்சனையும் இல்ல, இருந்தாலும் ஒரு ஊசி போட்டுக்கணும் என்று ஊசி எடுக்க சென்றாள். அட பாவிங்களா, இதான் சோறு போட்டு கொல்ல பாக்குறதா?
முடியலடா என்று அந்த சுவரில் சாய்ந்தமர்ந்து புலம்பிக் கொண்டிருந்தான் காசி. சுமதி வஞ்சம் கொண்டு பார்த்து கொண்டிருந்தாள் வதுவை. வது ஊசியை எடுத்துவிட்டு திரும்பும் வேளை கீழே சுமதி ஊற்றி வைத்திருந்த ஆயிலை கவனிக்காமல் அதில் காலை வைத்து விட்டாள். ஐயோ என்ற அலறலுடன் அந்த மாடிப்படிகளிலிருந்து கீழே விழுந்து புரண்டு வந்தாள் வது. வது! லிங்கம் கத்திக்கொண்டே அவளை நோக்கி ஓடினான். சுமதி முகத்தில் அப்படி ஒரு வில்ல புன்னகை வந்து போனது. சாவடி என்று வஞ்சகத்துடன் சொன்னாள். அத்தியாயம் 105. மா என்று அலறல் சத்தத்துடன் கீழே வந்து விழுந்தாள் வது. மொத்த பேரும் அதிர்ந்து போய் அவளை நோக்கி ஓட லிங்கம் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் பெண்ணவள் அருகில் சென்று அவளை தன் கைகளில் ஏந்தினான். மா, வலிக்குதுமா அலறினாள் பெண்ணவள். அவள் காலிலிருந்து உதிரம் வெளியேறியது. ஐயோ ரத்தம்! சிவா, சிவா, இவளை இப்பவே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். நாயகி பதட்டம் கொண்டு கத்தினார். அடுத்த நொடி பெண்ணவளை கைகளில் ஏந்தி கொண்டு கார் நோக்கி ஓடினான் லிங்கம். குரு அவனுக்கு முன்னே ஓடி காரை இயக்கினான். சந்திரா பின் சீட்டில் ஏறி அமர்ந்து கொள்ள சந்திராவின் மடியில் வதுவை படுக்க வைத்துவிட்டு முன் சீட்டில் ஏறி அமர்ந்து கொண்டான் லிங்கம். சுமதி வன்மம் கொண்டு சிரித்து கொண்டிருக்க கோபமாய் அவள் அருகே வந்த வடிவு மகள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். ச்சே, எம்பிட்டு தூரம் சொன்னேன், அப்போ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க. இப்படி ஒருத்தைய என் வயித்துல பெத்ததுக்கு வருத்தப்படுறேன். நீ இங்க இருக்க கூடாது. நீ இருக்க வேண்டிய இடம் போலீஸ் ஸ்டேஷன் தான். கோபமாக அவளை அடித்தார் வடிவு. என்ன நடக்குதுங்க? அனைவரும் ஒன்று கூடி விட்டார்கள். அதற்கு மேல் உண்மையினை மறைக்காமல் அனைத்து உண்மையும் சொல்லிவிட்டார் வடிவு. பாட்டி சுமதி கன்னத்தில் அறைந்தார். நீ மனுஷியா? நீ ஒரு பொண்ணு தானே, இன்னொரு பொண்ணு இப்படி பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. ஆமா ஆமா, எனக்கு பைத்தியம்தான், பைத்தியம்தான், மென்டல் ஆயிட்ட என அங்கிருந்த கண்ணாடி கிளாஸ் ஒன்றை எடுத்து அவள் தலையில் அடித்து கொண்டாள். அதை கண்டு அனைவரும் அதிர்ச்சியானார்கள். நான் பைத்தியக்காரிதான், என் மாமா எனக்கு கிடைக்கணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். நான் பைத்தியம் பைத்தியம் என்று ஒவ்வொரு பொருளாய் எடுத்து தலையில் அடித்து கொண்டாள். ரத்தம் அவள் தலையிலிருந்து அதிகமாய் வெளியேறியது. அனைவரும் அவளை வினோதமாக பார்த்தனர். சிலர் அவளை பிடிக்க சென்றார்கள். அவர்களையும் அடித்தாள். அவளை எப்படி அடக்குவதென்றே அவர்களுக்கு தெரியவில்லை. அவளை கண்டு அனைவரும் பயந்து பின்னோக்கி நகரும் வேளை பட்டென்று அவளை பின்னாலிருந்து பிடித்து கொண்டான் காசி. அவன் மீதே மயங்கி விழுந்தாள் சுமதி. உடனே அவளை மருத்துவமனை அழைத்து சென்றார்கள். இங்கே அவசரமாய் காரை இயக்கிக் கொண்டிருந்தான் குரு. மா, முடியலையே! வலி தாங்க முடியாமல் கத்தினாள் வது. சீக்கிரம் போங்க, துடிக்கிறா! சந்திரா தங்கை வலியில் துடிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் கத்தினாள். முன் சீட்டில் இருந்தபடியே பெண்ணவள் கைகளை இறுக்கி பிடித்து கொண்டான் லிங்கம். உனக்கு ஒன்னும் ஆகாது, அவன் கலங்கியபடி ஆறுதல் சொன்னான். நம்ம குழந்தை! வது வார்த்தைகள் திக்கி திணறி வந்தது. நம்ம குழந்தைக்கு ஒன்னும் ஆகாதுடா. அவனுக்கும் பயம்தான். இருந்த போதும் ஆறுதல் சொன்னான். இல்ல இல்ல, ரத்தம் வருதே, எனக்கு பயமா இருக்கு, உள்ள அசைவு இல்லாத மாதிரி தோணுது, பயமா இருக்கு. வலியில் கத்திக்கொண்டே பேசினாள். ஏய், என்னடி பேசுற? நல்லா கேட்டுக்கோ, என் குழந்தைக்கு எதுவும் ஆகாது, நான் இருக்கேன். நீ தைரியமான பொண்ணு தானே, நீ இப்படி நினைக்கலாமா? இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் தான், நம்ம போயிடலாம் என்று லிங்கம் கூறி முடிக்கவில்லை. சரட்டென்று முன்னே வந்த லாரி ஒன்று இவர்களின் வண்டியை அடித்து தூக்கியது. பட்டென்ற சத்தத்துடன் அப்படியே பிறண்டு போய் அந்த மலையில் விழுந்தது அவர்கள் சென்ற கார். சில நிமிடம் பலத்த அமைதிக்குப் பிறகு மெல்ல கண் விழித்தான் லிங்கம். நல்ல அடி அவனுக்கு. தட்டு தடுமாறி எழுந்து நிற்க முயன்றவனை வந்து தாங்கி பிடித்தான் குரு. குரு சீட் பெல்ட் அணிந்திருந்ததால் அவனுக்கு பலத்த காயமில்லை, சிறு சிறு காயம் மட்டும்தான். சிவா என்று நண்பன் தோள் பிடித்து தாங்கி நிறுத்தினான். அவங்க அவங்க எங்க? கண்களால் தேடியபடி கேட்டான். தெரியல, இப்பதான் கண்ணு முழிச்சேன், குரு பதட்டமாக சொன்னான். சரி, அவங்க எங்க இருக்காங்கன்னு பாப்போம். அவசரமாக அவர்கள் இருவரும் பெண்களை தேடிக்கொண்டு சென்றார்கள். அங்கிருந்து சற்று தள்ளி அந்த கார் கவிழ்ந்து கிடக்க அதில் இரத்த காயங்களுடன் மயங்கி கிடந்தார்கள் பெண்கள் இருவரும். நெற்றியில் ரத்தம் வடிய மெல்ல மெல்ல கண் விழித்தாள் சந்திரா. பயங்கர வலி. என்ற முனங்கல் சத்தத்துடன் மெல்ல கண் விழித்து பார்த்தவளின் வயிற்றில் இறங்கியிருந்தது ஒரு கட்டை குச்சி. அதுதான் அவளின் வலிக்கு காரணம். நல்ல வேளை வதுவுக்கு பெரிய காயமில்லை. ஆனால் மயங்கி போயிருந்தாள். அவள் கால்கள் வழி ரத்தம் கசிந்து கொண்டே இருந்தது. சந்திரா அவளை நிலைப்படுத்திக் கொள்ளவே சில நொடிகள் ஆனது. பின்புதான் அவள் தங்கையை கண்டவள் துடித்து போனாள். வது, வது, என்ன பாருடி! அவள் கன்னம் தட்டி பார்த்தாள். ஆனால் அவள் முழிக்கவில்லை. இங்க பாரு, பாருடா! டேய், அந்த கார்ல இருந்த ஒருத்தங்க கூட உசுரோட இருக்க கூடாது. செத்துட்டாங்கன்னு உறுதிப்படுத்திட்டு போனாதான் அந்த டாக்டர் காசு தருவான். சிலர் பேசும் சத்தம் கேட்டது. இந்த இடம் பாதுகாப்பாக இல்லை. அவர்கள் பக்கத்தில் தான் இருந்தார்கள். அதனால் உடனே அந்த குச்சியை பிடுங்கி எறிந்தவள் கத்திவிடக்கூடாது என்று உதட்டை கடித்து அவள் சேலை முந்தானை கிழித்து வயிற்றில் இறுக்கி கட்டிக்கொண்டாள். எதற்கும் பயந்து நடுங்கும் சந்திராவுக்கு வது சொன்னது ஞாபகம் வந்தது.
இங்க பாருக்கா, பொதுவா பொண்ணுங்க தைரியமா இருக்கணும். எந்த விஷயத்தை பார்த்தும் பயம் கொள்ளக்கூடாதுன்னு சொல்வாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா பொண்ணுங்களுக்கு தான் ஆபத்து அதிகம். எல்லா நேரமும் நம்ம கூட யாராவது நம்மள காப்பாத்த இருக்க மாட்டாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம தான் நம்மள காப்பாத்திக்கணும். ஆண்களை விட பெண்களுக்கு தான் மன வலிமை அதிகம். தைரியமாறு, தைரியமாறு, தைரியமாறு என வது சொன்ன வார்த்தைகள் அவள் காதில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆமா, தைரியமா இருக்கணும் என்று மெல்ல அந்த காரின் ஜன்னல் வழியே வெளிவந்தவள் அந்த வழியாக மெல்ல வதுவை வெளியே இழுத்து கொண்டு வந்தவள் ஏதாவது மறைவான இடம் கிடைக்கிறதா என்று பார்த்தாள். அங்கு தள்ளி ஒரு புதர் ஒன்று தெரிந்தது. அதில் மெல்ல மெல்ல வதுவை இழுத்து கொண்டு போய் மறைத்து விட்டாள். ஆனால் அங்கிருந்த ஒருவனிடம் சந்திரா மாட்டிக்கொண்டாள். அண்ணா, அண்ணா, இவ இவ மாட்டிக்கிட்டா! அவன் சந்திரா முடியை பிடித்தபடி சத்தம் போட்டான். இன்னும் சிலர் அந்த சத்தம் கேட்டு ஓடி வந்தார்கள். என்னடா ஒருத்தி மட்டும்தான் இருக்கா, மத்தவங்க எங்க? ஏய், எங்கடி அவங்க எல்லாரும்? எனக்கு தெரியாது. அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார்கள் அவர்கள். உண்மையை சொல்லுடி. எனக்கு தெரியாது. அவள் வயிற்றில் எட்டி உதைத்தார்கள். சந்திரா கீழே போய் விழுந்தாள். அவள் காயம்பட்ட இடத்தில் உதைத்து விட்டான். ரத்தம் கசிந்தது. மா என்று வலியில் முணங்கிக் கொண்டவள், நான் தைரியமானவ, தைரியமானவ என்று அவளுக்கு அவளை சொல்லிக் கொண்டாள். இப்ப சொல்ல போறியா இல்லையா? அவள் முடியை பிடித்திழுத்து ஒரு மரத்தில் முட்டினார்கள். கீழே விழுந்தாள். ஆனாலும் அவள் வாயை திறக்கவில்லை. இவள இப்படி கேட்டா உண்மையை சொல்ல மாட்டா. அந்த கத்தி எடுங்கடா என்று ஒருவன் கத்தியை எடுத்து குத்தப்போன சமயத்தில் மா என்று முனகினாள் வது. அந்த புதருக்குள்ள இருந்துதான் அந்த சத்தம் வருது, அவன் அடியால் சொன்னான். ஆஹா, அப்ப அவ அங்கேதான் இருப்பா போலவே. தூக்கிட்டு வந்து முதல்ல அவளை கொல்லுங்கடா. அவளைதான் கொல்ல சொல்லிருக்காரு, அவன் சிரித்து கொண்டே சொன்னான். ஏ, அவளை விடுங்கடா, உங்களை கெஞ்சி கேக்குறேன், மாசமா இருக்க பொண்ணுடா, பிளீஸ் என்று சந்திரா கெஞ்சினாள். அவன் ஆட்கள் வதுவை இழுத்து கொண்டு வந்தார்கள். வது வலியில் துடித்தாள். அவளை விட்டுருங்க, சந்திரா கத்தினாள். ஆஹா, புள்ள மாசமா இருக்கு போலவே. முதல்ல வயித்துல அடிங்கடா. அந்த சின்ன உசுர கொன்னுட்டு அப்புறம் பெரிய உசுர கொல்லுவோம். அட பாவிங்களா, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க, அவளை விடுங்கடா, சந்திரா கதறினாள். ஒருவன் கட்டை கொண்டு அவள் வயிற்றில் அடிக்கப் போனான். ஐயோ! சந்திரா கத்தி கண் மூடினாள். அப்போது சடார் என்ற சத்தத்துடன் அவளை அடிக்க கட்டை ஓங்கியவன் பறந்து போய் விழுந்தான். ஒரு நொடி என்ன நடந்தது என்று புரியாமல் அவர்கள் திரும்பி பார்த்தார்கள். கண்களில் கோபம் தெறிக்க கை காப்பை ஏற்றிவிட்டபடி லிங்கமும் வேஷ்டியை மடக்கி கட்டியபடி குருவும் நின்றார்கள். சந்திராவுக்கு இப்பொழுதுதான் நிம்மதி வந்தது. சந்திரா, நீ வதுவ அந்த பக்கம் கூட்டிட்டு போ, குரு சத்தம் போட்டான். கண்களை துடைத்தபடி தட்டு தடுமாறி எழுந்து வது அருகே சென்றவள் சற்று மறைவான இடத்திற்கு அவளை இழுத்து சென்றாள். இங்கு இவர்கள் இருவரும் அவர்களை புரட்டி போட்டு அடித்தார்கள். அக்கா, எனக்கு வலி வந்துருச்சு என்று வது கத்தினாள். சந்திராவுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவளுக்கு பிரசவ வலி வந்துவிட்டது. ஆனால் அவள் தனியே என்ன செய்வாள்? நீதான் எனக்கு பிரசவம் பார்க்கணும், வலியில் பல்லை கடித்தபடி சொன்னாள் வது. சந்திரா கைகள் நடுங்கியது. நான் எப்படி? கண்கள் கலங்க கேட்டாள். உன்னால முடியும்க்கா. சந்திரா கலங்கிய கண்களுடன் தலையாட்டியவள் உடனே அவளின் சேலையை கழட்டி அங்கிருந்த மரங்களை சுற்றி ஒரு மறைப்பு போல கட்டினாள். வதுவுக்கு தண்ணீர் குடம் உடைந்து விட்டது. புஷ் புஷ் பண்ணு. கண்கள் கலங்க அவள் கைகளை பிடித்து கொண்டாள். வது வலியில் பல்லை கடித்து கொண்டாள். நான் சொல்ற மாதிரி பண்ணு. வயிற்றுல கை வச்சு இந்த பக்கம் பிரஸ் பண்ணு. குழந்தை தலை திரும்பி இருக்கும்னு நினைக்கிறேன். வது துடித்தபடி சொன்னாள். என்னால எப்படிடி அது பண்ண முடியும்? டாக்டர் கூட செய்ய பயப்படுவாங்க அது. அக்கா ப்ளீஸ், உன்னால முடியும், பண்ணு. இக்கட்டான சூழ்நிலையில எல்லாரும் டாக்டர் தான். மனதைரியம் இருந்தா போதும். நான் உன்னை நம்புறக்கா. அக்காவுக்கு தைரியம் கொடுத்தாள் வது. சந்திரா வயிற்றில் கையை வைத்து வது சொன்னது போலவே செய்தாள். பயம்தான் இருந்த போதும் மெல்ல மெல்ல செய்தாள். வது புஷ் பண்ணு, கமான் புஷ் பண்ணு வது. அவளும் முயற்சி செய்தாள். உன்னால முடியும் என்று சந்திரா கத்தும் நேரம் ஹா என்ற சத்தத்துடன் வது மயங்கி போனாள். அந்த பல இன்னல்களுக்கு நடுவே, கலவரங்களுக்கு நடுவே அந்த பூமியில் வெற்றிகரமாக கால் வைத்தது அந்த குழந்தை. குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டு லிங்கம் கலங்கிய கண்களுடன் திரும்பி பார்த்தான். சந்திரா கைகளில் ரத்தம் கலந்து அவளை பார்த்து அழுதது அந்த குழந்தை. அவளின் ஒரு சொட்டு கண்ணீர் அந்த குழந்தை நெற்றியில் பட்டு தெறிக்க அந்த குழந்தை நெற்றியில் தனது முதல் முத்தத்தை பதித்தாள் சந்திரா. சில மணி நேரங்களுக்கு பிறகு சரவணன் மெல்ல கண் விழித்து பார்த்தான். அவனை சுற்றி ஒரே மயான அமைதியாக இருந்தது. எங்க சார் இருக்கேனா என்று விழித்து பார்த்தவனுக்கு அவன் கண் முன்னே அவன் உடலை எங்கோ தூக்கி போவது தெரிந்தது. என்ன எங்க கொண்டுட்டு போறானுங்க? இப்போது அவன் உடலை தூக்கி சென்றிருந்தவர்கள் தோண்டி வைத்திருந்த அந்த புதைக்குழியில் போட்டு மூடினார்கள். அட பாவிங்களா, நான் உசுரோட இருக்கும்போது என்ன என்னடா பண்றீங்க? அவன் அவர்களை தொட செல்ல, ஆனால் அவனால் அது முடியவில்லை. அப்பொழுதுதான் கவனித்தான், அவன் சொந்த பந்தம் அங்குதான் இருந்தது. அவன் இறந்துவிட்டான் என்று உணரவே அவனுக்கு சில நிமிடம் ஆனது. இது எப்படி நடந்தது? ஒரு நிமிஷம் இந்த சந்தேகம் இங்க எல்லாருக்கும் இருக்கும், அவனுக்கு மட்டும் இல்ல. அதாகப்பட்டது சரவணன் நல்லா குடிச்சிட்டு போதையில இருக்கும்போது பயங்கர பசி. வீட்ல எல்லாரும் வளகாப்பு போயிட பசி தாங்க முடியாம சமையல் கட்டு வந்து பார்த்தான். அங்கே சாப்பாடு இல்ல. அப்பதான் அந்த சாமி ரூம்ல அந்த 9 வகை சாப்பாட்டுல இருந்தும் சாம்பிள கடவுளுக்கு எடுத்து வச்சுட்டு தான் கொண்டு போவாங்க. ஆனா அவனுக்கு தெரியாதுல்ல, அந்த சாம்பிள் அவன் கலக்க சொன்ன அந்த விஷ சாப்பாட்டுல இருந்து எடுத்து வச்சதுன்னு.
பொதுவா சொல்லுவாங்க, திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு. மொத்த பேரையும் கொல்ல அவன் விஷம் வச்சான். ஆனா கடவுள் செட்டிங்க பாத்தீங்களா, அவன் வச்ச ஆப்ப அவனுக்கே திருப்பி வச்சுட்டாரு. போதையில இருந்தவனுக்கு அது அவன் வச்ச விஷம் கலந்த சாப்பாடுன்னு மறந்து போய் அதையே சாப்பிட்டு முடிச்சான். ஏற்கனவே போதையில இருந்ததால இந்த விஷம் உடனே அவன் மூளையை தாக்கி கொஞ்ச நேரத்துல சரவணன் இறந்தும் போனான். கர்மா அவனை காவு வாங்கிருச்சு. சுமதிக்கு அவ பண்ண தவறே அவளை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி பைத்தியம் ஆகி போயிட்டா. இப்ப மனநல மருத்துவமனையில ஒரு கூண்டுல அடைக்கப்பட்டிருக்கா. வைதேகியோட கணவன் எத்தனையோ முறை அவகிட்ட மன்னிப்பு கேட்ட போதும் அவள் அவனை மன்னிப்பது போல தெரியவில்லை. ஒருவேளை ஃபியூச்சர்ல மன்னிப்பு இருக்கோ இல்லையோ அது அவளுக்குத்தான் தெரியும். ஆனந்தி ஒரு குழந்தை தத்தெடுக்க முடிவு செய்தாள். தன் கணவன் மூலமாகத்தானே குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது, யாரும் இல்லாத ஒரு குழந்தைக்கு ஏன் நான் அம்மாவாக கூடாது என்று முடிவு செய்திருக்கிறாள். அவள் முடிவை மற்றவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். சரவணன் தங்கை பிரகதிக்கு சொந்தத்திலே மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்ய முடிவு செய்து விட்டார்கள். பல மணி நேரம் கழித்து மெல்ல கண் விழித்தாள் வது. அவளை சுற்றி மொத்த குடும்பமும் இருந்தது. ஆனால் அவள் கண்கள் தேடியது என்னவோ அவளின் குழந்தையையும் அவள் கணவனையும் தான். ஆயிரந்தான் இருந்தாலும் கல்யாணம் ஆகி போன இந்த பொண்ணுங்க எப்படித்தான் மாறி போறாங்களோ. சிரித்தபடி ஓரம் ஒதுங்கி நின்ற சந்திரா கைகளில் குழந்தையுடன் முன்னே வந்தாள். குழந்தையை கண்டதும் வது கண்கள் அவளையும் அறியாமல் கண்ணீர் சிந்த வாரி அணைத்து கொண்டு குழந்தை நெற்றியில் முத்தம் பதித்தாள். லிங்கமும் குருவும் உள்ளே வந்தார்கள். லிங்கம் வந்ததும் அனைவரும் அவர்களுக்கு வழிவிட்டு வெளியே சென்றார்கள். நம்ம குழந்தை உங்களை மாதிரியே இருக்கா, குழந்தையை விட்டு கண்ணெடுக்காமல் சொன்னாள் வது. லிங்கம் இருவரையும் அணைத்து கொண்டான். பெண்ணவள் நெற்றியில் முத்தம் வைத்து, ரெண்டு பேரும் ரொம்ப பயம் காட்டிட்டீங்க என கண் கலங்கியபடி சொன்னான். ஆமா, உங்க அம்மாக்கு ஆம்பளை பிள்ளை தானே பிடிக்கும், இப்ப பேத்தி பிறந்ததும் எட்டி பார்த்திருக்க மாட்டாங்களே, கிண்டலாய் கேட்டாள். அம்மா தான் குழந்தைய சுத்தம் பண்ணி குளிக்க வச்சு எல்லாமே பண்ணாங்க, குழந்தைய வருடி கொடுத்தபடி சொன்னான் லிங்கம். ஹா, விட்டு கொடுக்க மாட்டீங்களே, நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா இல்ல உங்க பொண்ணு முக்கியமா? ரொம்ப கஷ்டமான கேள்வியா இருக்கே. தாடியை சொரிந்து கொண்டான். பதில் சொல்லுங்க. என் கண்ணை பாரு, அதுல தெரியும் நீ கேட்ட கேள்விக்கான பதில். பெண்ணவள் அவன் கண்களை பார்த்தாள். அதில் அத்தனை காதல் பொங்கி வழிந்தது. எப்பொழுதும் போல அவன் காதல் வலையில் விழுந்துதான் விட்டாள். ஃப்ராடு! அவனை செல்லமாக அடித்தாள். லிங்கம் குழந்தையுடன் சேர்த்து மனைவியை அணைத்து கொண்டான். சந்திரா பின்பக்கம் குழந்தை துணியை காய போடும்போது குரு பதுங்கி பதுங்கி வந்து பின்னே இருந்து அவளை அணைத்து கொண்டான். அட தள்ளி இருங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க.
சினுங்கலுடன் சொன்னாள். ஆமா, இந்த வீட்ல எப்பவுமே கூட்டமா தான் இருக்காங்க. அப்ப எப்பதான் நம்ம ரொமான்ஸ் பண்றது? வேணும்னா ஒரு ட்ரிப் போயிட்டு வருவோமா? அவளின் கழுத்து மடலை உரசியபடி கேட்டான் குரு. ஆசைதான். ஆமாடி, ஆசைதான் சந்திரா. அவள் பெயரை சொல்லி அழைத்தான். குரு பெயரை சொல்லி அழைக்கும் ஒவ்வொரு முறையும் பெண்ணவள் அவனுக்குள் அடங்கியே போய்விடுவாள். ரொம்ப ஜில்லுன்னு இருக்க இடத்துக்கு போகலாம், அப்பதான் ரொமான்டிக்கா இருக்கும். குரு அவள் கன்னத்தில் முத்தம் வைத்தபடி சொன்னான். ஓஹோ என்ற கோர சத்தம் கேட்டு அவர்கள் திரும்பி பார்க்க மொத்த குடும்பமும் அங்குதான் நின்று கொண்டிருந்தார்கள். மாப்ள, ஆனாலும் ஒரு சிங்கிள் பையனை வீட்ல வச்சுக்கிட்டு நீங்க பண்றது ரொம்ப மோசம்டா, காசி சினுங்கிக் கொண்டே சொன்னான். அப்பொழுது ஏங்க என்று சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான் காசி. அவர் சந்திரா தோழி அந்த டீச்சர் தான். கேள்வி கேட்டுட்டு பதில் தெரிஞ்சுக்காமே வந்துட்டீங்க? காசி அவளை பார்த்தான். நான் இதுவரை இந்த மாதிரி எந்த பொண்ணுகிட்டையும் கேட்டதில்ல. ஆனா உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுது. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? எனக்கு தெரியும் நான் உங்களுக்கு ஏத்தவன் இல்ல, இருந்தாலும் கேட்டேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தா வாங்க. கடைசியாக சொல்லிவிட்டு வந்தவன் இப்பொழுது அதை எண்ணி பார்த்தான். நீங்க சொன்னதை யோசிச்சு பார்த்தேன். எங்க வீட்ல எனக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்க. நான் அங்கிருந்து வந்துட்டேன். எப்போ எங்க வீட்ல வந்து பொண்ணு கேட்க போறீங்க முறைப்படி என்று சற்றும் பிதட்டாமல் அவன் கண்களை பார்த்தபடி கேட்டாள். காசி திரும்பி தலையை கோதி கொண்டான். நான் கொஞ்சம் பொறுக்கி, அவளை பார்த்தபடி சொன்னான். தெரியும், அதனாலதான் உடனே வந்துட்டேன். திருத்தி கல்யாணம் பண்ணோம், அப்புறம் லவ் பண்ணோம், அவள் சிரித்தபடி சொன்னாள். அடுத்த நொடி அவளை ஓடி சென்று அணைத்து கொண்டான் காசி. அடுத்த முகூர்த்தம் பார்த்து இருவருக்கும் அனைவரின் சம்மதத்துடனும் திருமணம் ஆனது. பெண்களே பாவம் என்று சொன்ன அதே அம்மையப்பன்தான் இன்று பேத்தி கக்கா போனால் கழுவி விடுகிறார். இவ்வளவுதாங்க வாழ்க்கை. அதென்ன நமக்கு மட்டும் வாழ்க்கை அப்படி இருக்குன்னு நினைக்கிற எல்லாருக்கும் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். இவ்ளோ பெரிய பூமியே ஒரே இடத்துல இருக்கிறது இல்ல. அதே மாதிரிதான் கஷ்டமும் நம்மகிட்டயே இருக்காது. காலங்கள் மாறி மாறி வந்து போனாதான் பூமி சமநிலையா இருக்கும். அதே மாதிரிதான் இன்பம் துன்பம் மாறி மாறி வந்து போனாதான் மனிதன் சமநிலையா இருப்பான். எல்லாத்தையும் ஏத்துக்க பழகணும்.